பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஹாமிசு, ஐந்தாவது வகை உதாரணம் ஏராப் ஆகிறது. ஐந்தாவது வகை ஏராப் ஆகிறது. ஐ யக்கூன ரஃபு பில் அலிஃபி. மேல வந்து ஐ யக்கூன ரஃபு பில் வாவின்னு சொன்னோம், அப்படிதானம்மா? இங்க என்ன வருது? ரஃபுக்கு அடையாளமா அலிஃப் வரும். நல்லா கவனிச்சு பார்க்கணும். ஐ யக்கூன ரஃபு பில் அலிஃபி, அலிஃபை கொண்டு ரஃபு ஆகிவிடும். அப்ப ரஃபுக்கு பகரமாக அலிஃப் வரும். வன் நசுபு வல் ஜர்ரு, நசபும் ஜர்ரும் பில் யாயி, எதை கொண்டு வரும்? யாவை கொண்டு வரும். அப்ப நசபுக்கு பகரமாகவும் ஜர்ருக்கு பகரமாகவும் எது வரும்? யா வரும். யா வந்தா மட்டும் போதாது, யாவுக்கு முன்னால ஃபத்தகு செய்யறதா கசரு செய்யறதா அதுல வித்தியாசம் இருக்கு. அதான் சொல்றாங்க பாருங்க, அல் மஃப்தூஹின்னு படிக்கணும். பில் யாயில் மஃப்தூஹி மா கபலகா. இந்த ஹாவடியில மாரி யாவை பார்த்து மீட்டணும். யாழ ஒரு நம்பர் போட்டுங்க, பில் யாய் யா இருக்கலாமா, அதே நம்பரை வந்து கபலகா அந்த ஹாலை போட்டுக்கணும். இப்ப கபலகாவுக்கு என்ன அர்த்தம்? யாவுக்கு முந்திய, கபல்னா முந்தியன்னு அர்த்தம், மானா ஒரு எழுத்து, யாவுக்கு முந்திய எழுத்து ஃபத்தகு செய்யப்பட்டிருக்க வேண்டும். என்ன செய்யப்பட்டிருக்கணுமா? யாவுக்கு முன்னால கசரோ லம்மோ செய்யப்பட்டிருக்க கூடாது. என்ன செய்யப்பட்டிருக்கணும்? ஃபத்தஹ செய்யப்பட்டிருக்க வேண்டும். இன்னொருக்கா பாருங்க, வல் ஹாமிசு, ஐந்தாவது வகை யாராபாகிறது. ஐ யக்கூன ரஃப்உ பில் அலிஃபி, ரஃபுக்கு பகரமாக அலிஃப் வரும். வல் நசுபு வல் ஜர்ரு பில் யாயி, யாவை கொண்டு நசபும் ஜர்ரும் ஆகிவிடும். அல் மஃப்தூஹி மா கபலகா, யாவுக்கு முந்திய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? ஃபத்தகு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்ப கசர் செய்யப்பட்டிருக்க கூடாது. விளங்குதா? வயுஹ்தஸ்ஸு ஹாதஸ் சின்ஃபு, இந்த ஐந்தாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும் பில் முசன்னா, இருமையை கொண்டு. இருமை இருக்கலாமா? ஆண்பால் இருமை, பெண்பால் இருமை, எல்லா இருமைக்கும் வரும். இன்னும் வக்கிலா, கிலா என்பதற்கும், வக்கில்தா, கில்தா என்பதற்கும் இந்த ஏராபு வரும். இந்த கிலாவும் கில்தாவும் எப்படி இருக்க வேண்டும்? முலாஃபைனின்னு படிக்கணும். முலாஃபீனு படிச்சிடக்கூடாதுமா, முலாஃபைனி. இந்த இரண்டும் இலாஃபத்து செய்யப்பட்டிருக்க வேண்டும். இலா முதுமரின், முதுமர்ன்னு படிக்கணும், ஒரு லமீரின் பக்கம்.
வல் ஹாமிசு ஐந்தாவது வகை யாராப் ஆகிறது ஐ யகூன ரஃபு பில் அலிஃபி, அலிஃபை கொண்டு ரஃபும், வல் நசுபு வல் ஜர்ரு பில் யாயி, யாவை கொண்டு நசபும் ஜர்ரும் ஆகிவிடும். ஆனா யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? அல் மஃப்தூஹி மா கபலஹா, யாவுக்கு முந்தைய என்னமா இருக்கணும்? ஃபத்தகு இருக்கணும். இந்த ஐந்தாவது வகை ஏராபு எதுக்கு சொந்தமாகும் அப்படின்னா பில் முசன்னா, இருமை, இருமை, ரெண்டு ஆண் ரெண்டு பெண், ரெண்டு பேனா ரெண்டு பென்சில், ரெண்டு வீடு ரெண்டு பள்ளிவாசல் அப்படின்னு சொல்றோம்லாமா? இந்த மாதிரி இருமைக்கு, அது ஆண்பாலாக இருக்கட்டும் பெண்பாலாக இருக்கட்டும். வக்கிலா வக்கில்தா, கிலா என்பதற்கும் கில்தா என்பதற்கும் அல் முலாஃபைனி இலா முதுமரின், லமீரின் பக்கம் இலாஃபத்து செய்யப்பட்ட கிலா என்பதற்கும், கிலாவுக்கு பின்னால் கிலாகுமா, கிலா இருமையா இருக்கிற மாதிரி இந்த இருமை லமீரை பின்னால் என்ன செய்யணுமா? சேர்க்கணும். விளங்குதாமா? ஆண்பால் பெண்பால் எதுவாக இருந்தாலும் கூட கிலாகுமா கில்தாகுமா அப்படின்னு கிலாவுக்கு பின்னாலே ஹுமாங்கிற லமீர் வரணும். கில்தாவுக்கு பின்னாலே என்ன செய்யணும்? ஹுமாங்கிற லமீர் என்ன செய்யணுமா? வர வேண்டும். இன்னும் இஸ்னானி என்பதற்கும் இஸ்னாத்தானி என்பதற்கும் இந்த யாராபு வரும் முத்தலக்கல் பொதுவாக. பரமா ஐந்தாவது வகை யாராப் ஆகிறது. ரஃபுக்கு பகரமாக என்ன வரும்? அலிஃப் வரும். நசபு ஜர்ரு இதுக்கு பகரமாக என்ன வரும்? யா வரும். யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? பத்தகு செய்யப்பட்டிருக்க வேண்டும். விளங்குதா? இப்ப பாருங்களேன், இப்ப ரஜுலுன் என்பது ஒருமை. இந்த ரஜுலுன் என்பதற்கு நம்ம ஒன்றாவது வகை ஏறாப நம்ம கொடுத்தோம். ஜானி ரஜுலுன், இதுக்கு வந்து முதல் வகை ஏறாப என்ன செய்யலாமா? கொடுக்கலாம். ரைத்து ரஜுலன் மரத்து பி ரஜுலின், முதல் வகை ஏறாப நாம கொடுத்தோம். அப்ப அலிஃபை கொண்டு ரஃபை, யாவை கொண்டு நசபும் ஜர்ரும், யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இப்ப இது வந்து யாருக்கு வரும்? இருமைக்கு வரும். இங்க பாருங்க, ரஜுலானி, ரஜுலனுடைய இருமை என்னதுமா? ரஜுலானி. இப்ப இதுக்கு நாம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, அங்க பாருங்க, ஜாஅனி ரஜுலானி. எப்படி சொல்லணுமா? ஜானி ரஜுலானி. இங்க பாருங்க, ரஃபுக்கு பாருமா என்ன வந்திருக்குது? அலிஃபு வந்திருக்கு. அலிஃபுமா இது ரஃபுடைய நேரம். ரஃபுக்கு பாருமா என்ன வந்திருக்குது? அலிஃபு வந்திருக்கு. அடுத்து பாருங்க, ரஐத்து நான் பார்த்தேன், ரஜுலைனி சொன்னார்லமா? இது வந்து நசபுடைய நேரம். எதை கொண்டு நசபு வந்திருக்குது? யாவை கொண்டு. யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? ஃபத்தகு இருக்குதா? ரஜுலை. இங்க இன்ன போட்டாலும் இன்ன ரஜுலைனி, இன்ன அர்ப்ப தாக்கிது ரஜுலைனி இன்னவுக்கு இஸ்மு, இஸ்முக்கு ஏராபர நசபு, நசபு புறமா என்ன வந்திருக்குது? யா வந்திருக்குது. அடுத்து ஜர்ற பாருங்க, மரர்து பி ரஜுலைனி, நசபுக்கும் ஜர்ருக்கும் பகரமாக யா வரும். யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கும்? ஃபத்தகு செய்யப்பட்டிருக்கும். அவ்வளவுதான். இது ஐந்தாவது வகை யாரா. அலிஃபை கொண்ட ரஃபை, யாவை கொண்ட நசபு ஜர்ரு. இந்த அலிஃபு கொண்டு ஷர்த்து சொல்லலை. ஆனா யாவுக்கு மட்டும் என்ன சொல்றாரு? யாவுக்கு முந்தைய எழுத்து கசரும் வரலாம், ஃபத்தகும் வரலாம். இருமையில என்ன செய்யணும்? ஃபத்தகு தான் வர வேண்டும். விளங்குதாமா? ஜானி ரஜுலானி, இங்க அலிஃபை கொண்ட ரஃபை, ரைத்து ரஜுலைனி யாவை கொண்டு நசபு, மரத்துபி ரஜுலைனி யாவை கொண்டு ஜர்ரு, யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்குது? ஃபத்தகு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இருமைக்கு வரும் அப்படின்ட்டார். இப்ப அடுத்து பாருங்க, கிலா கில்தான் தரலாமா? இந்த கிலா கில்தா எதுக்காண்டி சொல்றாங்க அப்படின்னா தைக்கீது செய்வதற்காக, உறுதிப்படுத்துவதற்காக. பாருங்க, ஜா அணி ரஜுலானி, இது ஆண்பால் தானம்மா? அப்ப பின்னால் வந்து கிலாகுமா போடணும். கிலாகுமா, இந்த கிலாங்கிறது ஆண்பால், கீத்தாங்கிறது என்னது? பெண்பாலுக்கு பின்னால போடக்கூடிய வார்த்தை. அப்ப ஜானி ரஜுலானி அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஒரு சந்தேகம், ஒருத்தர் தான் வந்திருப்பாரோ, இவன் தப்பா சொல்றானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்ப இந்த வார்த்தையை சொல்லக்கூடியவர் கிலாகுமா போட்டார்னு வச்சுக்கிருவான், இங்க ஒரு உறுதி கிடைக்கும். வந்தது எத்தனை பேர் தான்? மொத்தம் 2 பேர் தான் அப்படிங்கிற உறுதிக்காக வேண்டி இந்த கிலாவை என்ன செய்வாங்கம்மா? போடுவாங்க. இங்கேயும் பாருங்க, ரஃபுடைய நேரம் என்ன வந்திருக்குது? அலிஃப் வந்திருக்கிறது. உலகதா? பாருங்க பாருங்க, ரைத்து ரஜுலைனி, யாவை கொண்டு நசபு, ரஜுலைனி கிளை ஹிமா. இங்க பாருங்க, யா வந்துருச்சு, இங்கேயும் யா வந்துருச்சு, இங்கேயும் யாவுக்கு முன்னால ஃபத்தகு, இங்கேயும் என்னது? யாவுக்கு முன்னால ஃபத்தகு. அடுத்து பாருங்க, மரர்த்து நான் கடந்து சென்றேன், பி ரஜுலைனி கிளைஹிமா. கிளைஹிமா ஏன் போடுதாங்கன்னா, இவன் ரெண்டு எரும மாட்டை பார்த்துக்கிட்டு ரஜலைன்ற கூடாது, விளங்குதாமா? அவன் கிளைஹிமா போடும்போது இவன் எதைத்தான் பார்த்திருக்கிறான்? ரெண்டு ஆண்களைத்தான் பார்த்திருக்கிறான், ரெண்டு ஆண்களைத்தான் கடந்து சென்றிருக்கிறான். அப்ப உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த கிலாங்கிறத நம்ம என்ன செய்யறோமா போடுறோம். ரஃபுக்கு அடையாளமா அலிஃப் வரும், நசபுக்கும் ஜர்ருக்கும் அடையாளமாக யா வரும். யாவுக்கு முன்னால் என்ன இருக்கும்? ஃபத்தகி இருக்கும். வாங்க, ரஜலைனி ஃபத்தகி, கிளைகுமா ஃபத்தகி. இங்க கிலாவுமாக்கு பிரச்சனை இல்லை, விளங்குதா?
அப்ப அலிஃபை கொண்டு ரஃபை, யாவை கொண்டு நசபு ஜர்ரு, யாவுக்கு முன்னால் என்ன செய்யப்பட்டிருக்கணும்? ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இந்த இஅராபு யாருக்கெல்லாம் சொந்தம்னு சொன்னாருமா? ஒன்று இருமை. இருமைக்கு என்னமா சொன்னாரு? என்ன சொன்னாரு அங்க? முசன்னா. முசன்னானா இருமைன்னு அர்த்தம். ஒண்ணு. ரெண்டாவது எதுக்கு சொன்னாரு? கிலா கில்தா. இந்த ரெண்டுக்கும் ஒரு ஷரத்து சொன்னார். என்ன சொன்னாரு? லமீரின் பக்கம் என்ன செய்யப்பட்டிருக்கணும்? சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். கிலாவுக்கு பின்னால ஹுமா வரணும், கில்தாக்கு பின்னாலே ஹுமா வரணும். இந்த ஹுமாங்கிறது ஆண்பால் பெண்பாலுக்கு வித்தியாசம் கிடையாது. ரெண்டுக்குமே எப்படிதான் வரும்? ஹுமா தான் வரும். ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா. ஆண்பாலுக்கு என்ன ஹுமா வந்துச்சோ அதே தான் பெண்பாலுக்கு என்ன செய்யும்? வரும். ஆக கிலா என்பதற்கும் கில்தா என்பதற்கும் இந்த யாராபி கொடுப்பதாக இருந்தால் லமீரின் பக்கம் என்ன செய்யப்பட்டிருக்கணும்? சேர்க்கப்பட்டிருக்கணும். இப்ப மூணாவது என்ன சொல்றாரு அப்படின்னா இஸ்னானி, நாலாவது இஸ்னத்தானி. இஸ்னானி என்பதற்கும் இந்த ஏராபை நாம் கொடுப்போம், இஸ்னத்தானி என்பதற்கும் இந்த ஏராபை நாம் என்ன செய்வோம்? கொடுப்போம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இஸ்னானி என்பதும் இருமைதான், இஸ்னத்தானி என்பதும் என்னதாமா? இருமைதான். ஏமா ஏற்கனவே இருமன்னு ஒண்ணு வந்துருச்சுலமா, சரியா? இந்த இருமையை தனியா சொல்லணும். ஏமா இந்த இருமை எதிலே கட்டுப்பட்டுருமா? இந்த இருமையை நம்ம சொல்றோம்லமா. இப்ப பாருங்க, ரஜுலானி, இம்ர அத்தானி, இந்த ரெண்டுக்குமே இந்த ஏரா போரும். ஜானி ரஜுலானி, ஜாத்தினி இம்ரா அத்தானி. அது மாதிரி ரைத்து ரஜுலைனி, இங்க என்ன சொல்லணும்? இம்ர தைனி, ரெண்டு பெண்கள் நான் பார்த்தேன். ஏன் அந்த இருமையை போட்டுட்டு இஸ்னானி இஸ்னத்தானி தனியா போடுறாங்க அப்படின்னா, இந்த இருமைக்கு வந்து ஒருமை இருக்கும். என்ன இருக்குமா? இப்ப பாருங்க, ரஜுலானின்னு சொல்றோம்லமா, இதுக்கு ஒருமை இருக்கா இல்லையா? ஒருமை என்னதுமா இதுக்கு? ரஜுல், அப்படிதானம்மா? இம்ரா அத்தானின்னு சொல்றேன், ரெண்டு பெண்கள், இதுக்கு ஒருமை என்னது? இம்ரா அத்துன். அப்ப இருமை அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு லெஃப்ட்ல என்ன இருக்கும்? ஒருமை இருக்கும். ஆனா இந்த இஸ்னானி என்பதற்கு ஒருமை கிடையாது. இந்த இஸ்னத்தானி என்பதுக்கு என்ன கிடையாது? ஒருமை கிடையாது. அப்ப என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஒருமை இருக்கின்ற இருமையாக இருக்கட்டும், அது ஒருமை இல்லாத இருமையாக இருக்கட்டும், எல்லா இருமைகளுக்கும் இந்த ஏராப் என்ன செய்யுங்கிறாரு? வருங்கிறார். விளங்குதாமா? ஏமா நிசானா என்னமா அர்த்தம்? பெண்கள். இதுக்கு ஒருமை என்னதுமா?
கிடையாதுமா. இதுக்கு ஒருமை வந்து அதே லெஃப்ட்ல சொல்ல முடியாது. என்னதான் சொல்லணும்? இம்ராத் தான் சொல்லணும். அது மாதிரி இந்த ரெண்டு இருமைக்கும் எது கிடையாது? ஒருமை கிடையாது. இப்ப வழங்கிட்டாமா? அப்போ ஒருமை உள்ள இருமையாக இருந்தாலும் இந்த ஐந்தாவது வகை ஏராபை நாம் கொடுப்போம். ஒருமை இல்லாத இருமையாக இருந்தாலும் இந்த ஐந்தாவது வகை ஏராபை நாம் என்ன செய்வோம்? கொடுப்போம். உங்க பாருங்க, ஜா அனி, ஜா இஸ்னானி, ரெண்டு நபர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். பாருங்க, அலிஃபை கொண்டு ரஃப. அது மாதிரி இன்ன, ஏன் குழம்பிக்கிட்டே இருக்கு, இஸ்னைனி, இரண்டு நபர்கள், நிச்சயமாக இரண்டு நபர்கள். பாருங்க, யாவை கொண்டு நசபு, முன்னால ஃபத்தகு வந்திருக்குது. அது மாதிரி மரர்த்து பி இஸ்னைனி, இரண்டு நபர்களை நான் கடந்து சென்றேன். இங்க பாருங்க, யாவை கொண்டு நசபு, முன்னால என்ன இருக்குது? ஃபத்தகு இருக்குது. இதே பெண்பாலுக்கு நம்ம சொல்லலாம். அங்க பாருங்க, ஜாஅத்னி, பெண்பால் நம்ம ஜாஅத்துன்னு சொல்லணும். ஜாஅத்னி இஸ்னத்தானி, அலிஃபை கொண்டு ரஃப. இன்ன இஸ்ன தைனி, இஸ்ன தைனி. பாருங்க, யாவை கொண்டு நசபு, முன்னால ஃபத்தகு. பி இஸ்ன தைனி. இங்க பாருங்க, யாவை கொண்டு நசபு, முன்னால தாவுக்கு என்ன இருக்குது? ஃபத்தகு இருக்குது. அப்போ அந்த ஐந்தாவது வகை யாராப் ஆகிறது ஒருமை வரக்கூடிய இருமைக்கும் கிலா என்பதற்கும் கில்தா என்பதற்கும். இந்த கிலா கில்தா கொண்டு ஒரு சருத்து, கிலா கில்தா முன்னால என்ன செய்யணும்? கிலா இருமையா இருக்கிற கிலாவுக்கும் சொல்லிடக்கூடாது, கில்தாவுக்கும் என்ன செய்யக்கூடாது? சொல்லிடக்கூடாது. கிலாவுக்கு தோதுவாக இருமையான லமீர், கில்தாவுக்கு தோதுவாக இருமையான லமீர், அதற்கும் இந்த ஏராபு வரும். மூணாவது என்னதுமா? ஒருமை வராத இருமைக்கும், இது ஆண்பால், இது என்னது? பெண்பால். இந்த மாதிரி இருமைக்கும் இந்த ஏராபு என்ன செய்யும்? வரும் அப்படிங்கிறது. கிதாப்ல பாருங்க, வல் ஹாமிசு, ஐந்தாவது வகை யாராபாகிறது, ஐ யக்கூன ரஃஉ பில் அலிஃபி, அலிஃபை கொண்டு ரஃபஉம், வல் நஸ்பு வல் ஜர்ரு பில் யாயி, யாவை கொண்டு நசபும் ஜர்ரும் ஆகிவிடும். அப்ப நசபு ஜர்ருக்கு பகரமாக யா வரும். அந்த யாவுக்கு ஒரு ஷர்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? அல் மஃப்தூஹி மா கபலஹா. இந்த யாவுக்கு ஹாவடியில இருந்து யாவை பார்த்து மீட்டணும். யாவுக்கு முந்தி எழுத்து ஃபத்தகு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா இன்னும் அடுத்து வரக்கூடிய ஏராவுல யாவுக்கு முன்னால கசிர் வரப்போகுது, விளங்குதா? அதனால இந்த ஃபத்தகு நம்ம கவனமா வைக்கணும்.
வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த ஐந்தாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். பில் முசன்னா, முசன்னா இருமையை கொண்டு குறிப்பாக்கப்படும். ஏமா முசன்னா என்பதற்கும் இஸ்னானி இஸ்னத்தானி என்பதற்கு என்ன வித்தியாசம்? முசன்னால வந்து ஒருமை இருக்கும், இஸ்னானி இஸ்னத்தானிக்கு என்ன கிடையாது? ஒருமை கிடையாது. நிசாவுக்கு எப்படி ஒருமை கிடையாதோ அந்த மாதிரி இஸ்னானி என்பதற்கு என்ன கிடையாது? ஒருமை கிடையாது. இஸ்னத்தானிங்கிற வார்த்தைக்கு ஒருமை கிடையாது. கிலா கில்தா, கிலா என்பதற்கும் கில்தா என்பதற்கும் இந்த யாராபு வரும். இந்த கிலா கில்தாவுக்கு என்ன ஷர்த்து நிபந்தனை அப்படின்னா முலாஃபைனி இலா முதுமரின், அந்த இரண்டும் லமீரின் பக்கம் இலாஃபத்து செய்யப்பட வேண்டும், இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இன்னும் வயசுனானி வயசுனத்தானி முத்தலக்கன், பொதுவாக இஸ்னானி என்பதற்கும் இஸ்னத்தானி என்பதற்கும் இந்த ஏராபு வரும். அப்ப இஸ்னானி என்பது ஆண்பால், இஸ்னத்தானி என்பது என்னதுமா? பெண்பால். தகூலு நீ கூறுவாய், ஜாஅனி ரஜுலானி கிலாகுமா. இங்க ஜாவுக்கு ரஜுலானி என்பது ஃபாயிலா இருக்குது, ஃபாயிலுக்கு ஏராபு ரஃப. இங்க ரஃபுக்கு பரமா என்ன வந்திருக்குது? அலிஃப் வந்திருக்குது. கிலா என்பது தைக்கிதுக்காண்டி வந்திருக்குது, அதுக்கும் நம்ம இந்த ஏராபை தான் கொடுப்போம். அப்ப அலிஃப், இங்க அலிஃப் எதுக்கு பரமா வந்திருக்குதுமா? ரஃபுக்கு பரமா வந்திருக்குது. ராய்து ரஜுலைனி கிளைஹிமா, இரண்டு ஆண்களை நான் பார்த்தேன். ராய்த்து ஃபேலமர் ஃபாயிலு, ரஜுலை ரஜுலைனி என்னமா மஃபூலு, மஃபூலுக்கு ஏராபு நசபு. இங்க நசபுக்கு பாரமா யா வந்திருக்குது, யாவுக்கு முன்னால லாமுக்கு என்ன இருக்குது? ஃபத்தஹ இருக்குது. அது மாதிரி கிளைக்குமா பாருங்க, அதுக்கு இதே யாராபு தான். நசபுக்கு பாரமா யா வந்திருக்குது, யாவுக்கு முன்னால லாமுக்கு என்ன இருக்குது? ஃபத்தஹ் இருக்குது. மரர்து பி ரஜுலைனி, இரண்டு ஆண்களை நான் கடந்து சென்றேன். கிளைகுமா. இங்க பாருங்க, ரஜுலைனி பேஜாரு, ரஜுலைனி மஜ்ரூரு, ஜர்ரு கடையாளமா யா வந்திருக்குது. அது மாதிரி கிளையிலையும் ஜர்ரு காலமா யா வந்திருக்குது. அந்த யாவுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்குது? ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இஸ்னானி இஸ்னத்தானி சொல்லுங்க. அப்ப நீங்களா சொல்லுங்க, ஜானி இஸ்னானி சொல்லுங்கம்மா, ஜானி இஸ்னானி வை இஸ்னத்தானி விளங்குதா? ராய்து சொல்லுங்கம்மா, ராய்து இஸ்னைனிமா, ஜர்ல ஏல வைக்கணும் நசபுக்கு பாரமா. ஜானி ராய்த்து இஸ்னைனி வ இஸ்னத்தைனி, மரத்து பி இஸ்னைனி வபி இஸ்னத்தைனி.